Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் வைத்து அது கூட கொஞ்சம் உருளைக்கிழங்கும் சேர்த்து அருமையான ஒரு பொரியல் தான் பண்ண போகிறோம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கரெக்டாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஒரு தயிரும் இந்த மாதிரி ஒரு பொரியல் இருந்தால் சாப்பாடுக்கு வேறு எதுவுமே தேவையில்லை. பாருங்கள், நல்லா ட்ரையாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். வெங்காயம், உருளைக்கிழங்கு, இந்த வெண்டைக்காய் எல்லாமே நல்லா வதங்கி அருமையாக இருக்கும். ஆனால் ரொம்ப டைமே ஆகாது, சீக்கிரமாக பண்ணிடலாம். ஓகே, அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. அப்போ அந்த வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு சேர்த்து இந்த பொரியல் பண்ணுறதுக்காக நான் ஒரு 10 வெண்டைக்காய் எடுத்துருக்கிறேன். ஒரு 4-5 கூட வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு உருளைக்கிழங்கு, இது கொஞ்சம் பெருசானாலும் பிரச்சனை இல்லை. எங்களுக்கு வந்து இதுதான் தேவைனாலும் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒன்று. இந்த 10 வெண்டைக்காய்க்கு இது ரெண்டும் போதுமானது. இது எல்லாமே நம்ம கட் பண்ணிடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன், வெண்டைக்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கிறேன். ஆனால் உருளைக்கிழங்கு கட் பண்ணும்போது கொஞ்சம் நைஸாக சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெண்டைக்காய் கூட நாம் வேக வச்சு எடுக்க வேண்டியிருக்கு. அதனால் கொஞ்சம் நைஸாக பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கை நறுக்கிட்டு நாம் வந்து தண்ணியில் போட்டு வச்சிடலாம். ஏன்னா அதெல்லாம் வதங்குது வரைக்கும் இது வெளியில் இருந்தால் கருத்து போகும். அதனால் நான் தண்ணியில் போட்டு வைக்கிறேன். பாருங்கள், உருளைக்கிழங்கு தண்ணியில் போட்டிருக்கிறேன். ஒரு பேன் வச்சுட்டு கேஸ் ஆன் பண்ணியிருக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். எண்ணெய் வந்து சூடாகிடுச்சு. இதில் நாம் இப்போ ஒரு அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துட்டோம். அப்புறம் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உளுந்து சேர்த்துடலாம். கடுகு பொரியட்டும். கடுகு வெடிக்குது பாருங்கள். நம்ம உளுந்து கொஞ்சம் சிவந்துடுச்சு. இதில் வந்து நாம் இப்போ ஒரு 5-6 பல் பூண்டு வந்து இடித்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி தோலோடு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு செகண்ட் வந்து எப்படி பிரட்டிடலாம். அப்புறம் வந்து அந்த வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோமே, அதையும் சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் இந்த வெங்காயம் வதக்கட்டும். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு ஆனால் போதும். அது கூட வந்து நம்ம கட் பண்ணி வச்சுக்கூடிய வெண்டைக்காவை சேர்த்துடலாம். வெண்டைக்காய் வந்து கழுவிட்டு நீங்கள் நல்லா தொடச்சிட்டு தான் அதை கட் பண்ணணும். அதில் தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இருந்தால் ரொம்ப வழுவழுன்னு ஆகிடும். அதே மாதிரி இதில் வந்து உப்பு லாஸ்ட்லேயே சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்லது. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுக்கூடிய உருளைக்கிழங்கை சேர்த்துடலாம். பாருங்க, உருளைக்கிழங்கையும் சேர்த்துட்றேன்.
சேர்த்துட்டு நல்லா கிளறிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறிப்போம். கிளறிக்கிட்டே இருங்க, ஏன்னா இந்த தண்ணியெல்லாம் நம்ம சேர்க்க வேண்டாம். ஒரு 5 நிமிஷம் நாம் வதக்கணும். அப்போ தான் நம்ம இது நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், 5 நிமிஷமாக நான் வந்து வதக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு வெந்துருச்சு உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் எல்லாமே. இப்போ வந்து நாம் கொஞ்சம் மசாலாலாம் இதில் சேர்த்துடலாம். ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்க்கலாம். அப்புறம் வந்து 1 டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்க்கணும். 1 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க தனியாத்தூள். அப்புறம் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். நான் வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு காரம் உள்ள மிளகாய்த்தூள்னால் பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா பவுடர் அதையும் சேர்த்துட்டேன். எல்லாத்தையுமே நல்லா கிளறிப்போம். இந்த டைமில் நாம் கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். இது வரைக்கும் நாம் உப்பு சேர்க்கலை. உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு அப்புறம் வேணால் திருப்பி சேர்த்துக்கலாம். ஃப்ளேம் வந்து கம்மி பண்ணி தான் வச்சுருக்கிறேன். பாருங்கள், தண்ணியே சேர்க்காம நாம் ட்ரையாக இந்த பொரியல் வந்து டேஸ்டியாக பண்ணிடலாம். இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் சேரும்போது நல்ல ஒரு வாசமாக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டும் இருக்கும். கொஞ்சம் கூட வேகட்டும், இந்த மசாலாலாம் அதில் பிடிக்கட்டும். ஆயில் வந்து இன்னும் கொஞ்சம் வேணும்னா உங்களுக்கு சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் வந்து ஆயில் ரொம்ப கம்மியாக தான் சேர்ப்பேன். ஆயில் யூஸ் பண்ணக்கூடியவங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்குறேன். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வேகணும், அதுக்காக தான் நான் சொன்னேன் உருளைக்கிழங்கு வந்து நைஸாக சின்னதாக கட் பண்ணி போடணும்னு. ஏன்னா நம்ம வெங்காயமும் அந்த வெண்டைக்காவும் வேகும்போது உருளைக்கிழங்கும் நமக்கு வெந்து கிடைக்கணும். ஸ்லோ ஃப்ளேமில் கொஞ்சம் மூடி வச்சிடலாம். நான் மூடி வச்சு ஒரு நிமிஷம்தான் ஆச்சு. திறந்து பார்க்கலாம். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். நம்ம உருளைக்கிழங்கெல்லாம் வெந்து வெண்டைக்காயெல்லாம் நல்லா வதங்கியிருக்கான்னு.
பாருங்கள், பார்த்தீங்களா, உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. அதே மாதிரி வெண்டைக்காவும் நல்லா வதங்கிடுச்சு. நம்ம பொரியல் வந்து சூப்பர் டேஸ்டியான பொரியல், ஒரு வெரைட்டி பொரியல், வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் கூட நாம் இந்த லோ ஃப்ளேம்லேயே மூடி வச்சிடலாம். லாஸ்ட்டில் இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கிளறிடலாம். நான் ஃப்ளேம் ஆஃப் பண்ணுறேன். இது ஒரு சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், நம்ம அருமையான வெண்டைக்காய் பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்த நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.